ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்கக்கூடிய வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தினுடைய 6ஆம் அதிகாரத்தில் 18வது வசனம். அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். நம்முடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலன் கர்த்தருடைய வருகையில்தான் உண்டு. அதற்கான பலன் என்ன என்பது கர்த்தருடைய வருகையில்தான் தரும். அவனவன் கிரியைகளுக்கு தகுந்த பலன் நான் வரும்போது என்னோடு கூட வருகிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் வெளியரங்கமான பலன், வெளியரங்கமான பலன் என்றால் என்ன என்றால், வேதத்திலே ஒரு பலனை சொல்லியிருக்கிறார் கர்த்தர். ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் ஆசீர்வதித்தார், 100 மடங்கு பலனை அடைந்தான். வேதத்திலே சொல்லப்பட்ட இன்னொரு வசனம் மத்தேயு புஸ்தகத்தில் 13ஆம் அதிகாரத்தில் 23வது வசனம் சொல்கிறது, நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து 100ஆகவும் 60ஆகவும் 30ஆகவும் பலன் தருவான் என்றார். ஆகவே நாம் கர்த்தரை விசுவாசித்து அவருடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய காரியங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது, பயந்து நடக்கும்போது, அவருடைய சித்தத்தின்படி நடக்கும்போது நாம் நல்ல நிலத்திலே விளைக்கிறவர்களாக இருக்கின்றோம். அந்த நல்ல நிலத்தில் விதைக்கிற விதைக்கு பலன் வெளியரங்கமாகவே கிடைக்கிறது, ரகசியமாக இல்லை. மற்றபடி நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கிரியைகளுக்கு பலன் உண்டு, வசனங்களை கைக்கொள்கிறவனுக்கு பலன் உண்டு, நீதிமானுக்கு பலன் உண்டு. கற்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியை விதைக்கிறவன் மேய்ப்பனை பெறுகின்றது பலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அளிக்கும் பலனை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியும் வெளிப்படுத்தி உள்ளார். கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன்தான் ஞானம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். தேவனை தேடுகிறவர்களுக்கும் பலன் உண்டு, இயேசு கிறிஸ்துவை வணங்குகிறவர்களுக்கும் பலன் உண்டு. பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கும் பலன் பரிசுத்தம். இப்படி அநேக பலன்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவனுக்கும் பலன் உண்டு. ஆக நல்ல நிலத்தில் விதைக்கிறவன் என்பது தேவனுடைய வசனத்தை உணர்ந்து சுவிசேஷமாக விதைக்கிறவன் அவனுடைய ஆத்தும அறுவடை ஒரு இடத்தில் விதைக்கும்போது அது ஒன்றுக்கு 30ஆக, அது ஒன்றுக்கு 60ஆக, அது ஒன்றுக்கு 100ஆக வெளியரங்கமாய் பலன் தரும் என்பதை தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. இதை போல இன்னும் புதிய ஏற்பாட்டிலே பல வசனங்கள் இருக்கின்றன. ஆகவே வெளியரங்கமான பலன் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய வருகையிலே கிடைக்கும் பலன்கள் அப்பொழுதுதான் தெரியும். ஆனால் இப்பொழுது நமக்கு கிடைக்கும் பலன், நாம் நல்ல நிலத்திலே விதைத்தால் ஒன்றுக்கு 30, ஒன்றுக்கு 60, ஒன்றுக்கு 100 என்று அறுக்கலாம். நல்ல கனி கிடைக்கும். இப்படியாக கர்த்தர் வெளியரங்க பலனை தந்திருக்கிறார். கர்த்தர் தாமே தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.